ஆமா, ஒண்ணு சொல்லணும்னு ஆசை எனக்கு. நம்ம இவ்வளோ நாள் இருந்தோம், ஏதோ குழந்தை இல்லாம இருந்துச்சு, ஏதோ தயவு கடவுள் இதனால இருந்துச்சு நம்மளுக்கு, அதுவும் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்குது குழந்தை. நீ உன் மூஞ்சிய பார்த்துன்னு என் மூஞ்சிய பார்த்துன்னு ரெண்டு பேரும் பார்த்துன்னு நம்ம என்ன பண்றது? குழந்தைன்னு நம்மளுக்கு வேணும் இல்லையா? அதனால ஒரு முடிவு எடுத்துக்கிறேன், அதை நீ ஏத்துக்கணும்.
ஆ, இதுதான் முடிவு.
நானு உன் மூலியமா ஒரு குழந்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் நான். அதனால வேற கல்யாணம் உனக்கு பண்ணி வைக்கலான்னு.
ஏன் அதை விட தத்து பிள்ளை எடுத்துக்கிறது?
தத்து பிள்ளை எடுத்தாக்கா நம்ம பிள்ளை மாதிரி வருமா? உன் மூலியமா வர குழந்தை தானே எனக்கு வேணும்ன்றது. தத்து பிள்ளை எடுத்துக்கிறது நல்லதுதான், இருந்தாலும் உன் மூலியமா வேணும்னு எனக்கு ஆசை. அதனால உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான். தத்து பிள்ளை எடுத்துனாக்கா அது நம்ம ரத்தம் வருமா? குழந்தை இல்லாத நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோமாமா. பக்காக்கெல்லாம் நான் எவ்வளவு அசிங்கப்பட்டாங்க, நான் எவ்வளவு கேவலப்பட்டேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு குழந்தை ஒண்ணு வந்துச்சு. இப்போ அந்த மாதிரி ஆகி போச்சு. நம்ம என்ன செய்து என்ன பண்ணுது, எனக்கு ரொம்ப முடியல. அதனால ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சாக்கா அது மூலியமா தான் அந்த குழந்தைய பார்க்கலாம்னு ஒரு ஆசையா இருக்குது. எதிர்க்கிறது கூட ஏதோ அதை வளர்க்கலாம் பண்ணலாம் ஒன்று இதாக்குது. அதுவும் இல்லைன்னா எப்படி? அதுக்காக தான் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு எனக்கு ஒரு திருப்தி ஆசை.
நீ சொல்கிறது ரைட்டு தான். நீ சொல்லும் போதே எனக்கு பாதி போயிடுச்சு பிராணம். கல்யாணம்னு சொல்லும் போதே எனக்கு பாதி உயிர் போச்சு.
நம்மளுக்கு புள்ள வேணும்னு தான் நான் சொல்றேன். உயிர் போச்சுனாலும் நீ சொல்லாத. நான் அந்த வார்த்தையெல்லாம் உன் மூலியமா வேணுன்றது தான் எனக்கு ஆசை. நம்ம வாழையடி நம்ம தலைக்கணும் இல்லை, இப்போ குடும்பம் தலைக்கணும் இல்லை, ஒரு வேணும் இல்லை நம்மளுக்குன்னே சொல்லு. அதுக்கு தானே நான் சொல்றேன். இப்படியெல்லாம் இப்படி
நீ சொல்கிறது ரைட்டு தான். இந்த வயசில் இதெல்லாம் கணக்கு வராது. உனக்கு புள்ளையா நான், எனக்கு புள்ளையா நீக்க வேண்டியது தான். இப்போ வாழ்க்கையில் எவ்வளோ பேர் குடும்பத்துக்குள்ள குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க.
இதே பேர் இருக்கிறாங்க, குழந்தை இல்லாம இருக்கிறது எனக்கும் தெரியுது. இப்ப நம்மளுக்கு வாழ தலைக்கணும்ல, நம்மளுக்கு குடும்பத்துக்குன்னு ஒரு புள்ள வேணும்ல, ஏதோ மகனோ மகளோ ஏதோ ஒண்ணு வேணும்ல. இவ்வளோ நாள் கழிச்சு இல்லாத வந்து தானே நான் உன்னை இப்ப கேட்கறேன். இதுக்கு முன்னே எதனா உன்னை நான் தொந்தரவு பண்ணனா? நம்மளுக்குன்னு வேணும்னு தானே சொல்றேன். இப்ப நாம ஏதோ நாம காலகட்டத்துக்கு நம்மளுக்குன்னு ஒரு புள்ள வேணுமா? இதெல்லாம் தத்தி எடுத்துன்னு வந்தெல்லாம் பண்ணலான்னு சொல்றேன். அதெல்லாம் வந்தாக்கா அதெல்லாம் கணக்கு வருமா சொல்லு? நம்ம ரத்தம் மூலியமா வர புள்ள எப்படி, நமக்கு எடுத்துன்னு வர புள்ள எப்படி? ஐயா நீயே சொல்லு பார்க்கலாம். நம்மளுக்கு தானே பார்த்து ஏதோ ஒரு பொண்ணு உனக்கு கட்டி வச்சுனாக்கா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக்குன்றதான் நான் சொல்றேன்.
குடும்பம் தலைக்கணும்னு நீ பார்க்குற, என் மனசை நீ புரிஞ்சுக்கலையே. என் மனசில் நீ தானே நிறைஞ்சிருக்கிற குழந்தை மாதிரி. இப்படி இருக்கும்போது நீ எப்படி எனக்கு இன்னும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிற? எனக்கு இப்போவே பாதி போச்சு போன மாதிரி இருக்குது. இதையெல்லாம் மீறி நீ எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்க, என்னால் வாழ முடியாது. நடைப்பணமாக தான் காணும். நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நீ என்னை பற்றி எல்லாம் முழுசாக புரிஞ்சிருந்தேன்னா இதெல்லாம் நீ சொல்லவே மாட்ட.
சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி நீ பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா. இதுக்கு நீ என்னை எதான செஞ்சுட்டே இருக்கலாம்.
என்ன மாமா சொல்ற நீ? உன் மனசை புரிஞ்சிக்காததுனால தானே அந்த வார்த்தை வரும். உன்னையும் புரிஞ்சுக்கணும், உன் மனசையும் புரிஞ்சுக்கணும். நீ தனியா நிற்க கூடாது, உனக்குன்னு சேரணும்னு தான் நானும் ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்றேன். நீ அதுக்கு இப்படியெல்லாம் நீ பேசுற, உயிர் விட்டுரும் அது விட்டுருன்னு சொல்ற, எப்படி அப்போ? நீ இல்லைனாக்கா நான் இருக்க முடியுமா? ஏன் அந்த வார்த்தையெல்லாம் போடுற நீ? ரெண்டு பேரும் தனி மரமா நிக்கிறேன்னு தானே நான் சொல்றேன். நம்மளுக்குன்னு வேணும்னு தானே சொல்றேன். ஆனா நான் இல்லைனாக்கா உனக்கு துணையாக்கும், நீ இல்லைன்னா அது எனக்கு துணையாக்கம் இல்லை. அப்படி துணையாக்கும் தானே நான் சொன்னேன். நீ கடைசியில உயிர் பிரியுது அது பிரியுதெல்லாம் பேசுறியே, அதெல்லாம் நீ பேசாத. எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது மனசு. ஏன் அப்படி எல்லாம் சொல்ற? நம்மளுக்கு வேணும்ட்டு தானே மாமா சொன்னேன். இந்த மாதிரி எல்லாம் நீ பேசாத. நீ பேசுறதுனாக்கா இதெல்லாம் இப்படி எல்லாம் எனக்கு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நம்மளுக்குன்னு வேணும்னு தானே சொல்றேன். ஏன் அந்த பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் நீ சொல்ற? எதுக்கு சொல்ற நீ? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்குது. அதுக்குள்ள உயிர் சம்மந்தப்பட்டதுக்கு போயிட்ட நீ. புள்ள வேணும்னு தானே சொன்னேன் நானு.
அதுக்கு நீ, இது உனக்கு கஷ்டமா இருக்குது, நீ சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்குது.
இப்படியெல்லாம். போமாம்மா, என்ன பேசுறதுன்னு உனக்கு தெரியறதில்ல, ஒண்ணும் தெரியறதில்ல. உயிர் போகுதுன்னு சொல்லிட்டே இல்லையா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் சொல்லாத. எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை, அந்த மாதிரி எல்லாம் பேசாத மாமா.
ஆ, சரி, சரி, சரி.
ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு.
ஆ, அப்படி இருந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்.